ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் வந்து 2018இல் வந்து தர்மாவுக்கு வந்தேன். தர்மாவுக்கு வந்ததுலேருந்து அம்மா பகவானுடைய ப்ரோக்ராம் ஒவ்வொன்றிலையும் நான் விடாமல் கலந்துட்டுருக்கேன் இப்போ வரையும். தர்மாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து தேக ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் ஆரோக்கிய பிரச்சனை வந்து நிறைய இருந்துச்சு. நான் 2018லேருந்து அம்மா பகவானுடைய ப்ரோக்ராம் ஒவ்வொன்றிலையும் எதையுமே நான் மிஸ் பண்ணுறதில்ல. ஒவ்வொன்றிலையும் நான் கலந்துக்க கலந்துக்க எனக்கு வந்து தேக ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாயிருச்சு. நான் சம்பூர்ண ஆரோக்கியத்தோடு இருக்கேன். எனக்கு வந்து மனசு ரீதியாக வந்து நான் அடிக்கடி டிப்ரெஷனில் போயிடுவேன். அது எதுக்காக நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. நான் அம்மா பகவான் ப்ரோக்ராமில் நான் கலந்துக்க கலந்துக்க இப்போ அந்த டிப்ரெஷன்லேருந்து பகவான் எனக்கு முழுசாக விடுதலை கொடுத்துட்டாங்க. எனக்குள்ளே வந்து பயம் அதிகமாக இருக்கும். அந்த பயமெல்லாம் இப்போ வந்து கம்மியாக இருக்குது. நான் இப்போ தைரியமாக வந்து ஒவ்வொரு செயலையும் வந்து என்னால் செய்ய முடியுது, என்னால் செயல்பட முடியுது. நான் இப்போ வந்து என்னுடைய லைஃப்பை வந்து அம்மா பகவான் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு நாளும் என்னை வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து ஆரோக்கியத்தோடு நல்லா வாழணுங்கிறது ஆசை. நீங்கள் வந்து 24ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் எஸ்எம் மஹாலில் வந்து அம்மா பகவானுடைய ப்ரோக்ராம் நடக்குது. நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த ஆரோக்கியத்தை நீங்களும் வாங்கிக்கணுங்கிறது என்னோட ஆசை. Thank you.
மனதில் உணர்ந்து கண்டுபிடித்த தெய்வம் ஒன்றுதான், மனித வடிவில் வாழுகின்ற அம்மா பகவான். மனதில் உணர்ந்து கண்டுபிடித்த தெய்வம் ஒன்றுதான், மனித வடிவில் வாழுகின்ற அம்மா பகவான். எங்கள் அம்மா பகவானின் கனிந்த உள்ளமே, கண்களிலே பொங்கி வரும் கருணை வெள்ளமே.